بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ஆடு வாங்கிட்டீங்களா? ஆடு வாங்கிட்டீங்களா? என்னாச்சு குர்பானியா?
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவினுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஉ தாபியன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், மேலும் இந்த நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய வற்றா அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாகுக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முக்கியமான விஷயம், ஈதுகாவிற்கு நடந்து வர்றது சிறப்பு என்ன தெரியுங்களா? கிட்டத்தட்ட நம்ம பள்ளியிலிருந்து ஈதுகா 1.5 கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய தக்பீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், நாம் நடக்கக்கூடிய பாதை ஒவ்வொரு எட்டுக்கும் எவ்வளவு நன்மை இருக்குது. நாம் சொல்லக்கூடிய தக்பீர் அந்த நடக்கக்கூடிய பாதையில எத்தனை கற்கள் இருக்கிறது, மண் துகள்கள் இருக்கிறது, மரத்தினுடைய இலைகள், கிளைகள், மரங்கள். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தக்பீருக்கும் நாளை கியாமத்துடைய நாளிலே இவை அனைத்தும் நமக்கு சாதகமாக சாட்சி அளிக்கும், அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கும். அநேகமா யாரெல்லாம் நடந்து வந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நன்மை வரும்னு நினைக்கிறேன். நடந்து வராதவங்க நன்மை வேணாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருக்கும் அல்லாஹு அக்பர் அப்படின்ற திக்ருக்கு எத்தனை கல்கள் இருக்கிறது, எத்தனை துகள்கள், மண்ணுடைய துகள்கள், ஒவ்வொன்றும் நாளை கியாமத்துடைய நாளிலே நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பெருநாளிலே, அடுத்தடுத்து வரக்கூடிய ஈதுடைய பெருநாள்களிலே நம்முடைய ஊர் மக்கள் அனைவரும், முடியாதவர்கள் வண்டியில் வராம தவறு கிடையாது. எத்தனையோ நபர்கள் இப்ப வந்தாங்க, கொஞ்ச நபர்கள் தான் வந்தார்கள். ஆனாலும் முடியாதவர் நிறைய பேர் இருந்தாங்க. வாலிபர்கள் கம்மியாக தான் இருந்தாங்க. போன முறை நிறைய பேர் வாலிபர்கள்லாம் வந்துட்டாங்க. என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். வாலிபர்கள் சென்ற சமயத்தில் அதிகமா வந்தாங்க. ஆனா இந்த சமயத்தில் குறைவான நபர்கள் தான் வந்தார்கள். அல்லாஹு தாலா அடுத்தடுத்து ஈதுடைய நாட்களிலே ஜமாத்தோடு நம்முடைய முஸ்லீம்கள் எத்தனை நபர்கள் நம்முடைய ஊரில் இருக்கிறார்கள், உள்ளத்தால் பிரிவிருந்தாலும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்ற எண்ணமாவது வேண்டும். அதற்காக தான் இது போன்ற ஈத்கா மைதானத்திலே ஜமாத்தாக வர வேண்டும். நம்முடைய பலம் என்ன, மாற்று மத சகோதரர்களுக்கு நம்முடைய பலத்தை காண்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நன்மை ஆதரவு வைத்துதான் இது போன்ற அமல்கள் எல்லாம் நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளை எதற்காக நமக்கு அளித்திருக்கிறான்? எப்படி அல்லாஹு தாலா இந்த பெருநாளை ஏற்படுத்தினான்? நபீனா முஹம்மது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய துணைவியார் ஹாஜராமியா அவர்களும் அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூவருமாக சேர்ந்து செய்த தியாகத்தினுடைய வெளிப்பாடுதான் நமக்கு அல்லாஹு தாலா இந்த ஈதுல் அல்ஹாவை பெருநாளை கொடுத்திருக்கிறான். அவர்கள் செய்த தியாகம் சிறிதன் அல்ல. அவர்கள் செய்த தியாகம் யாராலும் செய்ய முடியாது. அல்லாஹு தாலா ஹலீலுல்லா என்று பெயர் எடுத்தான். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏன் ஹலீல் என்று பெயர் வைத்திருக்கிறார், அன்பர் நேசர் என்று எதற்காக பெயர் வைத்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா கூறினான், நீங்களே சோதித்து பாருங்கள், அவரை நீங்களே சோதித்து பாருங்கள் என்று அல்லாஹு தாலா இரண்டு மலக்குகளை அனுப்புகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்தில் இருக்கிறார்கள். அந்த இரண்டு மலக்குகள் மனித ரூபத்தில் வந்து சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் இப்படின்ற கலிமாவை சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடனே திரும்ப சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த மலக்குகள் சொன்னார்கள், திரும்ப நாங்க சொல்லணும்னா உங்களுடைய ஆட்சியினுடைய பாதி எங்களுக்கு வேண்டும். நீங்கள் எவ்வளவு ஆட்சி செய்கிறீர்களோ அதனுடைய பாதி எங்களுக்கு வேண்டும் என்று மலக்குகள் கூறுகிறார்கள். உடனே அவர் தயாராகிவிட்டார், என்னுடைய ஆட்சியில பாதி வந்துடுறேன். மலக்குகள் சொல்றார்கள், திரும்ப அந்த கலிமாவை சொல்கிறார்கள். மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், திரும்ப கூறுங்கள். அப்படியானால் உங்களுடைய ஆட்சியினுடைய முழுமையாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும், அப்படி என்றால் தான் நாங்கள் அந்த கலிமாவை கூறுவோம். திரும்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறிவிடுகிறார்கள், நாங்கள் ஆட்சியிலே முழுமையாக கொடுத்து விட்டேன். உடனே மலக்குமார் அந்த தஸ்பீஹை கூறுகிறார்கள்.
அதற்கு பிறகு மீண்டும் கேட்கிறார்கள். உடனே என்னிடத்தில் கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது, என்னிடத்தில் இருந்த சொத்து பத்துகள் எல்லாம் கொடுத்து விட்டேன், கால் மந்தையினுடைய அனைத்தும் கொடுத்து விட்டேன், கால்நடைகள், ஒட்டகத்துடைய மந்தைகள், ஆடினுடைய மந்தைகள் எல்லாம் கொடுத்து விட்டேன், இதற்கு பிறகு என்னிடத்தில் எதுவுமே இல்லை, அப்படி என்றால் எதை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இத்துணை ஆடு மந்தைகள் ஒட்டக மந்தைகள் இருக்கின்றன அல்லவா, அதற்கு ஒரு மேய்ப்பதற்கு ஆள் வேண்டும் அல்லவா, நான் அடிமையாக வந்து விடுகிறேன் என்று கூறினார்கள். உடனே மலக்குமார்கள் விளங்கி கொண்டார்கள், நாங்கள் உங்களை சோதிப்பதற்காக தான் வந்தேன், நாங்கள் உங்களை சோதிப்பதற்காக தான் வந்தோம். அல்லாஹ் தஆலா உமக்கு ஹலீல் என்று பெயர் நியமித்தது எதற்காக என்று சோதிப்பதற்காக தான் வந்திருக்கிறோம் என்று அந்த இரு மலக்களும் கூறிவிட்டு சென்றார்கள். இப்படியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 86 வயது, 86 காரணமாக 76 50 ஆண்டுகளாக அவர்கள் குழந்தை பெறுவே கிடையாது. அவருடைய மனைவிக்கு 76 வயது. அல்லாஹு தாலா ஒரு அழகான குழந்தையை கொடுக்கிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட வருடங்களுக்கு பிறகு கொடுக்கிறான். கொடுத்துவிட்டு அல்லாஹு தாலா சோதனை செய்கிறான். உம்முடைய துணைவியாரையும் மனைவியையும் உம்முடைய குழந்தையும் மக்காவிலே விட்டு சென்று விடுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படியே நிறைவேற்றினார்கள், விட்டு சென்று விட்டார்கள். சிறிது காலம் செல்கிறது. 13 வயது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இவருடைய வயது வயோதிகத்தை அடைந்து விட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயது. நம்முடைய மகன் நமக்கடுத்து நமக்கு உதவியாக இருப்பான் என்ற நிலையில் மனநிலையில் இருக்கும் சமயத்தில் அல்லாஹு தாலா ஒரு கனவை போடுகிறான். தொடர்ந்து 3 நாட்களாக கனவு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுப்பதை போன்று, அறுப்பதை போன்று. நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவுகள் வஹீயில் சேரும். அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து இறக்கக்கூடிய வஹீயில் அல்லாஹ்வின் கட்டளையில் சேரும். நம்முடைய கனவுகளுக்கு அப்படி அல்ல. உடனே அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளை என்று தன்னுடைய துணையாளத்திலே கூறுகிறார்கள், அழுகிறார்கள், கதறுகிறார்கள். அவ்வளவுதான். அதற்கு பிறகு தன்னுடைய மகனை தயார் செய்கிறார்கள். ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் இது போன்ற விஷயங்களை கூறிய உடனே அவன் தந்தையிடத்தில் கூறுகிறார்கள், தந்தையே, அல்லாஹ்வினுடைய கட்டளையாக இருந்தால் உடனே நிறைவேற்றுங்கள், அல்லாஹு தாலா பொறுமையாளருக்கு மிகப்பெரிய கூலியை கொடுப்பான் என்றெல்லாம் கூறிவிட்டு பல விஷயங்கள் எல்லாம் கூறுகிறார்கள். என்னுடைய கண்ணை மூடிவிட்டு அருங்கள், மல்லாக்க போட்டு அறுக்காதீர்கள், ஒருங்கிணைத்து அருங்கள், என்னை கால்கைகளை கட்டி போட்டு விடுங்கள். அப்படி செய்யாவிட்டால் நீங்கள் பார்த்து பரிதாபம் அடைவீர்கள், என்னை அறுக்க துணை மாட்டீர்கள், என்னை அறுக்க நினைக்க மாட்டீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்து விடுவீர்கள் என்று கூறிவிட்டு அவர்கள் தன்னை அறுப்பதற்காக தயாராகுகிறார்கள்.
அதற்கு பிறகு அல்லாஹு தாலா அவர்கள் அறுக்கிறார்கள். கத்தி இந்த அளவுக்கு பதமாக இருந்தது. அறுக்கிறார்கள், அறுக்கிறார்கள், அறுக்கவில்லை. கோபத்திலே தூக்கி எறிகிறார்கள் ஒரு பாறையின் மீது. பாறை சுக்குநூறாக ஆகிவிடுகிறது. அந்த அளவுக்கு பதமாக இருந்த கத்தி அல்லாஹு தாலா தன்னுடைய நேசருடைய மகனை அறுப்பதற்கு அந்த கத்திக்கு கட்டளையிடவில்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் நன்றாக நினைவைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் மக்கள் அனைவரும் சேர்ந்து நமக்கு என்ன ஏதாவது தவறிழைக்க நினைத்தால், ஏதாவது நமக்கு அடிசாட்டியம் செய்ய நினைத்தால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு துரும்பு கூட நம்மீடு படாது. அல்லாஹ்வினுடைய நாட்டம் அந்த கத்தியில் இல்லை. அல்லாஹு தாலா அந்த கத்திக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடவில்லை அறுப்பதற்காக தூக்கி எறிந்தார்கள். பாறை துண்டானது. அதற்கு பிறகு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா ஆட்டை கொடுத்து குர்பானியுடைய அந்த விஷயத்தை நிறைவேற்றி செய்தான். இப்படியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல சோதனைகளை செய்திருக்கிறார். பல சோதனை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். குர்ஆனில் கூறும் பொழுது கூட அது சத்தகத்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நீங்கள் உங்களுடைய கனவை நிறைவேற்றி விட்டீர்கள், நீங்கள் உபகாரம் செய்வர்கள் ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா அவர்கள் கூறிவிட்டான். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா கூறினான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், நாம் இப்படி செய்ததெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைக்காக தான் இவ்வளவு செய்தோமே தவிர உங்களை மனமருந்தக்கூடாது, மனமருந்த செய்யக்கூடாது என்பதற்காக அல்ல, உங்களை சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தாலா தெளிவாக கூறிவிட்டான். எனவே நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகள் நாம் ஏதோ சடங்காக சம்பிரதாயமாக செய்யக்கூடாது, நம்முடைய கடமை என்று செய்ய வேண்டும். யாருக்கெல்லாம் திரும்பவும் சொல்லக்கூடிய விஷயம், 60,000 ரூபாய் அல்லது அதனுடைய பொருட்கள் தங்கமாக வெள்ளியாக இருந்தால் கண்டிப்பாக குர்பானி கொடுப்பது வாஜிபு. அப்படி கொடுக்காவிட்டால் அவர் அல்லாஹுக்கு பாவியாகி விடுவார். அல்லது இன்று இல்லை, இன்னைக்கு காசு இல்லை, நாளைக்கு வந்துருச்சு காசு, 60,000 யாராவது அன்பளிப்பா தந்துட்டாங்க, 1 லட்சம் அன்பளிப்பா தந்துட்டாங்க, யாராவது நகையை தருகிறாங்க, வெள்ளி தருகிறாங்க, தங்கம் தருகிறார்கள், அது 60,000 பணத்தை அடைந்து விட்டால் கண்டிப்பாக குர்பானி கொடுப்பது வாஜிபு. அல்லது நான் மூணாவது நாள் 13ஆம் பிறையில அவர் காசு கிடைக்குது. எப்ப கிடைக்குது? அஸ்ர் நேரத்துக்கு முன்னாடி, குர்பானி நேரமே முடிய போகுது, சூரியன் மறையும் வரையிலும் 13ஆம் நாள் பிறை சூரியன் மறையும் வரையிலும் குர்பானி கொடுப்பது கூடும், குர்பானி கொடுக்க வேண்டும். அவருக்கு மகரீப்ல சூரியன் மறையுது, அஸ்ர்ல அவருக்கு என்ன ஆயிடுச்சுங்க, காசு வந்துருச்சுன்னா கண்டிப்பா குர்பானி கொடுப்பது வாஜிபு. இன்று எத்தனையோ நபர்கள் செல்வந்தர்கள் ஒரு பொடுபோக்கின் காரணமாக, ரப்பனுடைய பயம் இல்லாததின் காரணமாக குர்பானி போன்ற விஷயங்களை விட்டு விடுகிறார்கள். இது மட்டுமல்ல, சிலர் எப்படி நினைக்கிறார்கள், நாம் வருஷம் வருஷம் நம்ம குர்பானி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், நம்ம பையனுக்கு குர்பானி கொடுக்கலாம். ஆனா அந்த பையனுக்கு வாலிபத்தை அடைஞ்சிருக்கவே மாட்டான். யார் வாலிபத்தை அடைந்து அவர்கள் அவரிடத்திலே 60,000 ரூபாய் அவர்களுடைய பெயரில் இருக்குமோ அவர்களுக்கு தான் குர்பானி கொடுப்பது வாஜிபு. இவருடைய மகன் சிறு மகனாக இருப்பான், அவனுக்கு குர்பானி கடமையாக இருக்காது. ஆனால் இவருடைய கடமையை விட்டுவிட்டு கடமை இல்லாத சிறுவனை மீது கொடுப்பது இவருடைய கடமையை பூர்த்தி செய்வதாக ஆகவே முடியாது. யாருக்கு குர்பானி கடமையோ அவர் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். சிலர் இப்படி கொடுப்பார்கள், தன்னுடைய தந்தை மரணித்திருப்பார், தன்னுடைய தாயார் மரணித்திருப்பார்கள், அவருடைய பெயரில் குர்பானி கொடுப்பது அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரில் குர்பானி கொடுப்பது, பெரியாருடைய பெயரில் குர்பானி கொடுப்பது, இதுவெல்லாம் கூடும். ஆனால் தன் மீது இருக்கக்கூடிய கடமையை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகாக தான் அவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். எனவே யாருக்கெல்லாம் குர்பானி கடமையாக இருக்கிறதோ கண்டிப்பாக அதனுடைய கடமையை பூர்த்தி செய்யுங்கள். ஏனென்றால் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியினுடைய அந்த பிராணிகள் நாளை கியாமத்துடைய நாளில் நமக்காக சிபாரிசு செய்யும். ஆடுகள் ஒட்டகத்தை போன்று இருக்கும், அதன் மீது ஏறி நமக்காக பரிந்து பேசி நான் நம்மை சுவனத்தில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா குர்பானி மூலமாக நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். எனவே யாருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்பானி கடமையாக்கி இருக்கிறானோ அப்படிப்பட்ட குர்பானியை நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா கொடுத்து இறையச்சத்தோடு கொடுக்கக்கூடிய மாமிசத்திற்கல்லாமல் பேர் புகழுக்கல்லாமல் அல்லாஹிற்காக மட்டும் கொடுக்கக்கூடிய குர்பானியாக நம்முடைய குர்பானி அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ்.